மோடி இந்தியா பற்றி உலகை அதிரவைத்த பால்கி சர்மா. பத்திரிகையாளர் பால்கி சர்மா இந்தியாவில் விருதுகள் பல பெற்ற பிரபல பெண் பத்திரிகையாளர் ஆவார். அவர் தற்போதைய பாரத தேசம் பற்றிய உண்மைகள் என்ற தலைப்பில் சென்ற ஆண்டு லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பேசி பரவலான ஆதரவை பெற்றார். அவருடைய இந்திய தேசம் செல்லும் பாதை குறித்த அவரது பேச்சு இன்றைய அளவிலும் சமூக ஊடகங்களில் பரவலாகி வருகிறது. தற்போது இந்தியாவில் தேர்தல் நடந்து வரும் நிலையில் அவருடைய அன்றைய பேச்சு மீண்டும் இப்போது சூடுபிடித்து மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பால்கி சர்மாவின் பேச்சை கேட்டு அவரை மிகவும் பாராட்டியுள்ளார். அதில் அவர் மோடியின் இந்தியா எப்படி சரியான பாதையில் செல்கிறது என்பதற்கு ஏராளமான ஆதாரங்களை முன்வைத்து பேசியுள்ளது தன்னை மிகவும் ஆச்சரியப்பட வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் அவர் பால்கி சர்மா இந்த பேச்சை பேசி ஒரு வருட காலமாகியும் தொடர்ந்து சமூக ஊடகங்களில் வெளியாகி வைரலாகி வருவது அவருடைய பேச்சில் உள்ள உண்மை தன்மைகளை பிரதிபலிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்தியா முழுவதும் நிகழ்ந்து வரும் மிகப்பெரிய மாற்றங்களின் அற்புதமான காட்சியை பால்கி சர்மா உலகளாவிய மேடையில் படம் பிடித்து காட்டியுள்ளதாகவும் புகழாரம் சூட்டியுள்ளார். பால்கி சர்மா அப்போது ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பேசுகையில் இந்தியா பற்றி தவறான எண்ணங்களை கொண்டிருக்கும் மேலை நாடுகளின் அபிப்பிராயங்களை தூக்கி எறிந்தார். பிரதமர் மோடியின் ஆட்சியில் நடைபெற்று வரும் நல்ல திட்டங்கள் மற்றும் அதனால் ஏற்படும் மாற்றங்கள் வெளி உலகம் அறிவதில்லை. வேண்டுமென்றே இந்தியாவின் வளர்ச்சியை சிலர் வேறு கண்களால் பார்த்துவிட்டு வெறுப்பு பேச்சு பேசி வருகின்றனர். ஆனால் உண்மை நிலவரம் வேறு என்று தெரிவித்த அவர் 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு தகவல் தொடர்பு ஆலோசகர் ஜான் கிர்பியின் அறிக்கையை குறிப்பிட்டு அதில் பேசப்பட்ட இந்திய வளர்ச்சி குறித்து ஆதாரத்துடன் தகவல்களை தந்தார். இந்தியாவில் ஏற்பட்டுள்ள முக்கியமான 3 அடிப்படை கட்டமைப்பு முன்னேற்றங்கள் குறித்து பேசினார். நிதி பரிமாற்றம், இணையதளம், மொபைல் போன் பயன்பாடு மற்றும் வளர்ந்து வரும் விமான போக்குவரத்து குறித்து அடுக்கடுக்காக பேசினார். குறிப்பாக இந்தியாவில் இன்று தெருவோர வியாபாரிகள் கூட UPI மூலம் டிஜிட்டல் பண பரிமாற்றம் செய்து வருவது குறித்து பேசினார். சாதாரண மக்கள் கூட எவ்வாறு இணையதளங்களை பயன்படுத்தி வருகிறார்கள் என்பது குறித்தும் இந்தியர்கள் எவ்வாறு டிஜிட்டல் வழி பண பரிமாற்றங்களை செய்து வருகிறார்கள் என்பது குறித்தும் பேசினார். ஆனால் கூட பல சோசியல் மீடியா தளங்கள் பாரதம் குறித்து தவறான தகவல்களை மட்டுமே தேர்வு செய்து அவற்றை பரப்பி இந்தியா குறித்து தவறான நம்பிக்கையை ஏற்படுத்துவதாக தெரிவித்தார். குறிப்பாக மோடி ஆட்சி பொறுப்பேற்ற 2014ஆம் ஆண்டு இந்தியர்களின் தனிநபர் வருமானம் $5,000 இருந்தது. ஆனால் அது தற்போது $8,300 அதிகரித்துள்ளது என்றார். அதே சமயம் உலகம் முழுவதும் கொரோனா நோயால் பொருளாதார மந்தமடைந்து பணவீக்கம் இரட்டை இலக்கை அடைந்தது. ஆனால் இந்தியாவில் மட்டும் பணவீக்கம் ஒற்றை இலக்கத்தில்தான் இருந்தது, இப்போதும் இருக்கிறது என்று தெரிவித்தார். அதேபோல இந்த சோதனையான காலங்களில் கூட உலகத்திலேயே அதிக அளவில் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்த ஒரே தேசம் இந்தியா மட்டுமே என்று தெரிவித்த அவர் இந்தியாவின் வர்த்தகம் எந்த காலத்திலும் குறையாமல் ஏறுமுகத்தில் மட்டுமே இருந்ததாக கூறி அதற்கான ஆதாரங்களை எடுத்துரைத்தார். இந்தியாவில் இடையில் நீண்ட காலமாக பல கட்சிகளின் கூட்டாட்சி நிலவியதால் முக்கிய முன்னேற்றங்களை எட்ட முடியவில்லை என்று தெரிவித்த அவர் மோடியின் பெரும்பான்மை அரசால் நிலையான அரசியல் சூழ்நிலை நாட்டில் ஏற்பட்டது. அதனால் மிகப்பெரிய நெடுஞ்சாலைகள், புதிய துறைமுகங்கள், புதிய ரயில்வே அமைப்புகள், மிக பிரம்மாண்ட நவீன விமான நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டன என்று தெரிவித்தார். சிக்கல் என நிறுத்தி வைக்கப்பட்ட பல திட்டங்களை செயல்படுத்தியது மோடி இந்தியாதான் என்றார். இந்தியாவின் பொருளாதாரம் விரிவடைந்து அது 9ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு வந்ததன் காரணமே மோடி இந்தியாவின் இந்த வியத்தகு வளர்ச்சிதான் என்றார். மேலும் இந்தியா உலகின் எந்த இடத்திலும் பிரச்சினைகளை ஏற்படுத்தியது இல்லை. பிரச்சினைகளை களையும் வகையில் அறிவுடன் திறனுடன் செயல்பட்டுள்ளது என்று தெரிவித்த அவர், குவாட் அமைப்பு மற்றும் பிரிக்ஸ் அமைப்பின் விரிவாக்கத்தில் மோடி இந்தியாவின் உலக அமைதிக்கான முக்கிய பங்கு பற்றி பேசினார். அதே சமயம் ரஷ்யா யுக்ரைன் போரில் இந்தியாவின் நடுநிலைமை பற்றி பேசிய அவர், எப்போதும் போரை நிறுத்துவதில் முதல் ஆர்வம் கொண்ட நாடு இந்தியாதான் என்றும் அது எடுத்த முயற்சிகள் குறித்தும் பேசினார். காஷ்மீர் பிரச்சினை பற்றி பேசிய அவர், மோடி இந்தியாவில் காஷ்மீர் உள்ளது, ஆனால் பிரச்சினை அங்கு கிடையாது என்று தெரிவித்தார். அங்கு ஏற்பட்டு வரும் பொருளாதார, அரசியல், சமூக சீர்திருத்தங்கள் காரணமாக துப்பாக்கி சப்தங்களும் கல்லெறியும் சம்பவங்களும் தானாகவே அடங்கிவிட்டது என்றும் இப்போது அங்கு உண்மையான ஜனநாயக காற்று வீச தொடங்கியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். அங்கு பயங்கரவாதத்திற்கு இடமில்லை என்பதை மோடியின் இந்தியா உலகத்திற்கும் ஐநா சபைக்கும் தெரிவித்துவிட்டது. அவர்களும் ஏற்று காஷ்மீரின் உண்மை தன்மையை உணர்ந்துவிட்டனர் என்று தெரிவித்தார். இப்போது காஷ்மீர் உலக சுற்றுலா இடங்களில் உன்னத இடத்தை மீண்டும் பிடித்து வருகிறது. அங்கு வாழ்வாதாரம் இல்லாமல் நீண்ட காலமாக இருந்த நலிவடைந்த மக்கள் இப்போது தங்கள் வாழ்வியல் உரிமைகளை அடைந்து வருவதாக ஆதாரங்களுடன் பேசினார். மேலும் மோடியின் இந்தியாவில் மத சகிப்பு தன்மை இல்லை என்றும் சிறுபான்மை மக்களான முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் பாரபட்சம் காட்டப்படுவதாக சில மேலை நாடுகள் அமைப்புகள் தவறான தகவல்களை பரப்பி வருவதாக தெரிவித்த அவர், அவ்வாறு இந்தியாவில் எதுவும் நடக்கவில்லை என்பதற்கான ஆதாரமாக 2021ஆம் ஆண்டு வெளியான PEW ஆய்வு மையத்தின் அறிக்கையை மேற்கோள் காட்டி பேசினார். அப்போது அந்த அறிக்கையில் இந்தியாவில் உள்ள முஸ்லிம்களில் 89% பேரும் கிறிஸ்தவர்களில் 89% பேரும் மோடி ஆட்சியின் கீழ் தாங்கள் பாதுகாப்பாக உணர்வதாகவும் மகிழ்ச்சியாக உள்ளதை தெரிவித்துள்ளனர். அந்த அறிக்கையை குறிப்பிட்டு மோடி இந்தியா பற்றி உண்மைகளை வெளிச்சம் போட்டு காட்டினார். மேலும் இந்தியர்கள் உள்நாட்டில் செழிப்பாக இருக்கிறார்கள், வெளிநாட்டில் அதைவிட அதிக நம்பிக்கையுடன் இருக்கிறார்கள் என்றார். மேலும் தனது நாட்டை ஒரு மின்சக்தி ராட்சதர் என்று தெரிவித்தவர், இந்த ராட்சதர் நல்லது செய்யும் ஜனநாயக ராட்சதர் என்றும் அதே சமயம் பயங்கரவாதிகளை அல்லது தேச துரோகத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதவர் என்றும் குறிப்பிட்டார். குறிப்பாக 2019 புல்வாமா தீவிரவாத தாக்குதலை நினைவு கூர்ந்தவர் பாகிஸ்தானின் பாலக்கோட்டில் பயங்கரவாதிகள் மீது இந்திய விமானப்படை நடத்திய தாக்குதல்களை நினைவு கூர்ந்தார். 13 நிமிடங்களுக்கு மேல் நடந்த அவரது உரையில் மோடி இந்தியாவின் புதிய அணுகுமுறை பற்றி அதிக அளவில் பேசினார். அதிக பணத்தை பாக்கெட்டில் வைப்பது மட்டும் நல்ல பொருளாதாரத்திற்கு அழகு அல்ல, மக்களுக்கு அதிகாரம் அளிப்பதுதான் நல்ல அரசின் அடையாளம் என்று தெரிவித்து தனது வாதங்களுக்கு போதுமான புள்ளி விவரங்களையும் தரவுகளையும் அளித்து பேசினார். அவருடைய அந்த பேச்சுக்கு ஏராளமான ஐரோப்பியர்கள் தங்கள் பாராட்டை தெரிவித்தனர். பால்கி சர்மாவின் இந்த அன்றைய பேச்சுக்கு மோர்கன் சேஸ் நிறுவனத்தின் CEO ஜாமி டிமோன்ஸ் ஆதரவு தெரிவித்ததுடன் பாரதம் குறித்து மறைக்கப்பட்ட தகவல்களை உலக அரங்குக்கு கொண்டு வந்ததில் மகிழ்ச்சியடைவதாக தெரிவித்தார். மேலும் இந்திய பிரதமர் மோடி இந்தியாவில் இதற்கு முன் யாரும் செய்ய முடியாத சில கடினமான பணிகளை செய்துள்ளதாக அவர் அதே மேடையில் புகழ்ந்தது குறிப்பிடத்தக்கது ஆகும்.